இந்த எலார்ஜினைன் சாப்பிட்றதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ரத்தத்தில் நைட்ரிக் ஆக்சைட்டை உருவாக்கி நரம்பு மண்டலத்திலும் இரத்த குழாயிலும் கெட்ட கொழுப்பை வெளியேற்றும். அப்புறம் எங்கெங்கே அடப்பு இருக்கோ அந்த அடப்பையும் வெளியேற்றும். உடல் எடையை சீராக்கும், ஹார்ட் அட்டாக்கு மாரடைப்பு வராமல் தடுக்கும், நரம்பு பிரச்சனைகளை சரி பண்ணும். இதயம் மற்றும் இரத்த குழாய்களுக்கு ரொம்ப ரொம்ப இது நல்லது. இதயத்தை வந்து செயலிழப்பதை வந்து நல்லா தடுக்கும். அதிகமான இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். கால் வலியை குணப்படுத்தும். ஆண்மை குறைபாடை வந்து சரி செய்யும். மன வளர்ச்சி குன்றுதல் அதையும் சரி பண்ணும். சுருக்கமாக சொல்லப்போனால் நம்ம உடம்புல இருக்க எல்லா விதமான அடைப்பையும் சரி பண்ணும். இந்த எலார்ஜினைன் ப்ராடக்ட்டு 3 தடவை நோபல் பரிசு வாங்கியிருக்குங்க. அப்போ எவ்வளோ ஒரு சூப்பரான ப்ராடக்ட் நம்ம கையில் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? எல்லாம் கொஞ்சம் வயசுலேயே பார்த்தீங்கன்னா இறந்து போயிடுறாங்க. நைட்டு தூங்குறாங்க, காலையில் இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா அட்டாக்கு. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சரியில்லை, அது மட்டும் இல்லாமல் வெயிட்டு கூட இருக்கிறாங்க, அது மாதிரி நிறைய பிரச்சனை. அதனாலேயே பார்த்தீங்கன்னா மைல்டு அட்டாக் அந்த மாதிரி நிறைய பிரச்சனை வருது. இது சாப்பிட்றனால பார்த்தீங்கன்னா நம்மளோட இதயத்தை வந்து சூப்பராக பாதுகாப்பாக வச்சுக்கிறோம். நம்ம ரத்த குழாயில் எங்கெங்கே அடப்பு இருக்கோ எல்லா அடப்பையும் இது வெளியே கொண்டு வந்துடும். எவ்வளோ ஒரு அருமையான ப்ராடக்ட் பாருங்கள். ஒரு பாக்கெட்டில் வந்து 15 பாக்கெட் இருக்கும். இது வந்து ஜூஸ் மாதிரி தாங்க இருக்கும். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கண்ணாடி டம்ளரில் 200 ml தண்ணி ஊற்றி அழகாக சாப்பிட்டுட்டு வரணும். சாப்பிட்டோம்னா எல்லா விதமான பிரச்சனையும் நம்மளுக்கு சரியாகும்.